வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொளியில யாழ்ப்பாணம் உதயபுரம் கடற்கரைக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய மொட்டை மாடியுடன் கூடிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியாக உதயபுரம் கடற்கரை வீதியிலிருந்து ஒரு முப்பது மீட்டர் தூரத்திலும் யாழ்ப்பாண டவுன்ல இருந்து ஆறரை கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது கடற்கரை வீதியில இருந்து இரண்டாவது காணியில இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. நான்கு பக்கமும் அழகிய சுற்று மதிலெல்லாம் கட்டப்பட்ட ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த வீட்டோட வாசல். இதுதான் மேல வளைவுகள் எல்லாம் வச்சு கட்டியிருக்கணும். அழகிய இரும்பு கேட் எல்லாம் போடப்பட்ட ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உட்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். உள்ள நுழைஞ்சதுமே அழகிய டானா வடிவத்திலான பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. வெளிப்பக்கத்துல அழகிய கற்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எதிர்பக்கத்துல மொட்டை மாடிக்கு போறதுக்கான படியும் அதில் அமைஞ்சிருக்குது. நாங்கள் வீட்டோட உள்பகுதி எல்லாத்தையும் முதல் பார்த்து கொண்டு வருவோம். இதுதான் நான் சொன்ன அந்த எல் வடிவத்திலான ஹோல். இதுதான் அழகிய மாபிள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த டானா வடிவத்திலான அப்படியே மேல சிறிய மொட்டை மாடியும் அமைஞ்சிருக்குது. அழகிய கொத்து வேலை செய்யப்பட்ட கதவுகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட ஹோல். இதுதான் ஹோலும் முழுமைக்குமே மாபிள் பதிக்கப்பட்டிருக்கு. மேலே அழகிய லெவல் ஷீட் எல்லாம் அடிச்சிருக்கணும். அதை நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இந்த வீடு வந்து இரண்டு அறைகளையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறைகளாக இதை பார்ப்போம். இதுதான் இந்த வீட்டோட முதலாவது அறை. அறைகளுக்கும் அழகிய மாபிள்கள் பதிக்கப்பட்டிருக்கு. லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. பொருட்கள் வைக்கிறதுக்கான தட்டுக்களும் வச்சிருக்கணும். ஒரு மர அலுமாரியும் நிரந்தரமாக அதில் பொருத்தப்பட்டதாக இருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் இரண்டாவது அறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது அறை. முதல் அறையை போலவே லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. பின்பகுதியில் ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கு. சைட்ல பொருட்கள் வைக்கிறதுக்கான தட்டுக்களும் அடிச்சிருக்கணும்.
இப்ப நாங்கள் அப்படியே போய் இந்த வீட்டோட சமையல் அறையை பார்ப்போம். ஒரு அழகிய டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்ட ஒரு சமையல் அறையாக இது அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியிலையும் பொருட்களை வைக்கிறதுக்கான தட்டுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல அடுப்பதுகள் வச்சிருக்கணும். சமையல் அறையும் மேலே லெவல் சீட் எல்லாம் அழகாக அடிக்கப்பட்டிருக்கு. அழகிய மாபிள்கள் பதிக்கப்பட்டு கீழே கபர்ட் எல்லாம் அடிச்சிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட பாத்ரூமை போய் பார்ப்போம். முன்பகுதியில் வாஷிங் மெஷின் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரியான சிறிய இடவசதி இருக்குது. வெளியில போறதுக்கான ஒரு வாசலும் இருக்குது. இது வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு கொமட்டோட இணைஞ்ச குளியல் அறையாக இது அமைஞ்சிருக்குது. ஒரு இயற்கையோட சேர்ந்த ஒரு மாபிள் எல்லாம் பதிச்சிருக்கணும். இந்த பகுதியில நார்மல் டாய்லெட்டும் ஒன்று அமைஞ்சிருக்குது. இது வீட்டில இருந்து வெளிப்பக்கம் போறதுக்கான ஒரு வாசலும் பின்பகுதியில வச்சிருக்கணும். நல்ல ஒரு அழகிய ஒரு பாத்ரூமாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட மொட்டை மாடியை பார்த்துட்டு பிறகு வளவை சுத்தி பார்ப்போம். ஒரு டானா வடிவத்திலான நல்ல ஒரு ஓப்பன் ஹோலாக இருக்கிறதால நல்ல ஒரு காற்றோட்டத்தை உணரக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் காணொலியில பார்க்கலையே தெரியும் மரம் இலைகள் எல்லாம் எவ்வளவு ஆடிக்கொண்டிருக்கண்டு. இதுதான் மொட்டை மாடிக்கு போறதுக்கான படி. இதுதான் நாங்கள் மேலே போய் அதை பார்த்துட்டு வரலாம். மொட்டை மாடியிலிருந்து பார்க்கலையே இந்த அழகிய கடற்கரை வியூவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு மேலே கொண்டு போய் காட்டுறேன். இந்த வீட்டோட கூரை வந்து நாலு மூலைகளான ஒரு கூரையாக போடப்பட்டிருக்கு. பக்கத்துல எல்லாமே ஒரு மாடி வீடுகள் அமைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். இந்த வீட்டோட முன்பகுதியிலையும் பின்பகுதியில கூட பெரிய மாடி வீடுகள் இருக்குது. நீங்கள் அதை காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுதான் இந்த எல் வடிவத்திலான மொட்டை மாடி. இரவு நேரங்களில் கடற்கரை வியூவை பார்த்து கொண்டு நாங்கள் ஒரு ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சிறிய ஒரு மொட்டை மாடியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இந்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பரப்பு காணிக்குள்ள இது அமைஞ்சிருக்குது. மொட்டை மாடியோட தூணுகளுக்கெல்லாம் அழகிய மின் விளக்குகள் எல்லாம் பொருத்தி இருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட வளவை சுத்தி பார்த்து கொண்டு வருவோம். இந்த வளவுக்குள்ள ஒரு நான்கைந்து காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரம் இந்த வளவுக்குள்ள நிக்குது. நீங்கள் பார்க்கலாம், நன்றாக காய்க்கிற ஒரு தென்னை மரங்களாக இருக்குது. கடற்கரை ஓரத்துல இருக்கிறதால நல்ல ஒரு பலமான ஒரு தென்னை மரங்களாக இது இருக்குது. நான் எல்லா தென்னை மரங்களையும் காட்டுறேன். எல்லா தென்னை மரங்களும் காய்ச்சி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்ப நடந்து அப்படியே பின்பகுதியை பார்த்து கொண்டு வருவோம். ஒரு சில மாமரங்களும் இதுக்குள்ள வச்சிருக்கணும். நான்கு பக்கமுமே சுற்றுமதில் எல்லாம் உள் பக்கத்தால் எல்லாம் அழகாக பூசி வர்ணம் தீட்டப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி. பின்பகுதியிலுமே ஒரு காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரம் ஒன்று இருக்குது. இந்த மூலைக்குள்ள தான் கிணறு அமைஞ்சிருக்குது. வீட்டோட எல்லா பகுதிகளுக்குமே நீர் இணைப்பு குழாய்கள் எல்லாம் பதிச்சு நீர் வசதி செய்திருக்கணும். பாத்ரூம்ல இருந்து பின்பகுதியில வாரதுக்கான வாசலும் இதில் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்க அப்படியே நடந்து வீட்டோட முன்பகுதிக்கு திருப்பி வந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். ஒரு பரப்பு இந்த சுற்றுமதிலை கொண்ட காணியும் இந்த அழகிய வீடும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரியான இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.